அன்பார்ந்த global நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்து போன மணித்தியாலங்களுக்குள்ளே மத்திய கிழக்குகளில் என்னெல்லாம் நடந்துக்குதுன்னு சொல்லி செய்திகளை தொகுப்பாக பார்ப்போம். இந்த வகையில் முதல் செய்தியாக ஒரு எகிப்தை பற்றி ஒரு செய்தி. உங்களுக்கு தெரியும், எகிப்து ஜனாதிபதி சிசி அப்துல் ஃபத்தா சிசி அவரை பற்றிய நல்ல கருத்துக்கள் இஸ்லாமிய மக்களுக்குள்ள காணப்படையில்லை. என்று சொன்னால் அந்த நாட்டில் ஹொஸ்னி முபாரக் என்ற ஒருவர் அரபிய வசந்தம் என்ற மிகப்பெரிய போராட்டத்தின் மூலம் அவர் பதவி கவிழ்க்கப்பட்ட பிறகு நேர்மையான ஜனநாயக முறையில் இஹ்வான் அமைப்பை சேர்ந்த அஷேக் முர்சி அவர்கள் பதவியேற்ற போது எகிப்துடைய இராணுவ தளபதியாக இருந்த அப்துல் ஃபத்தா சிசி, அதாவது இப்போது இருக்கும் எகிப்து ஜனாதிபதி, அன்று ஜனநாயக முறையில் தெரிவு செய்யப்பட்ட முர்சி அவர்களை அமெரிக்கா இஸ்ரேலின் ஆதரவு கொண்டு எகிப்தில் காணப்படும் இருபது வீதமான மக்களை பயன்படுத்தி புரட்சி செய்து ஜனாதிபதியாக இருந்த முர்சி அவர்களை கைது செய்து இராணுவ ஆட்சி மூலம் பதவிக்கு வந்தவர் தான் தற்போது இருக்கும் அப்துல் ஃபத்தா சிசி. பின்னர் அமெரிக்காவோடு சேர்ந்து ஒரு போலியான தேர்தலை எகிப்தில் நடத்தி ஜனாதிபதியான கதைதான் இந்த அப்துல் ஃபத்தா சிசி. இதோடு இந்த அப்துல் ஃபத்தா சிசி அமைதியாக இருந்தானா என்று கேட்டால் இல்லை. சில நாட்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்து வந்த ஜனநாயக முறையில் தெரிவு செய்யப்பட்ட முர்சி அவர்கள் சிறைக்குள்ளே வஃபாத்தானார்கள் என்ற செய்தி முழு உலக முஸ்லிம் சமூகத்தையும் வாட்டி வதைத்தது. இந்த வகையில் இவரது மரணம் சிறைக்குள் நடந்த ஒரு மர்மம் என்று மக்களால் பேசப்படுகின்றது. என்று சொன்னால் இவர் சிறைக்குள்ளே இருந்தா மறுபடியும் மக்கள் கிளர்ச்சி மூலம் ஆட்சிக்கு வந்துருவார் என்று சொல்லி சிறைக்குள்ளேயே அவருக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்களா என்று இதுவரையும் தெளிவில்லை. ஆங்காங்கே சிதறி கிடைத்த சில செய்திகளில் இவர் சிறைக்குள்ளே தூக்கிலிடப்பட்டுள்ளார் என்றும் செய்திகள் வந்தது. எது எப்படியோ அவர் சிறைக்குள் மரணித்து விட்டார். இந்த முர்சி அவர்கள் ஒரு ஹாஃபிஸ். இவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்வதற்கு முன் இதற்கு முன்னிருந்த ஹொஸ்னி முபாரக் போன்றவர்களுடைய கட்சி இவர் மீது சுமத்தப்பட்ட பொய்க் குற்றச்சாட்டுகள் மூலம் சுமார் இருபது வருடத்துக்கு மேல் இவரை சிறையில் வைத்திருந்தார்கள். ஹொஸ்னி முபாரக் அவருடைய ஆட்சி கவிழ்த்தப்பட்ட பிறகு இவர் விடுதலை செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்த அவர் மக்களால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். ஆனால் அமெரிக்கா இஸ்ரேலுடைய சதி காரணமாக மறுபடியும் அவர் சிறைக்கு சென்று சிறையிலேயே அவர் மரணித்த வாழ்க்கை இன்றும் எகிப்து மக்களால் மறக்க முடியாத சம்பவங்களில் ஒன்றாகும். இந்த முர்சி அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட போது எகிப்துக்குரிய ஜனாதிபதியாக தான் கையொப்பம் இடுவதற்கு முன்னர் ஒருமுறை நான் மதீனாவுக்கு சென்று வர வேண்டும் என்று மதீனாவுக்கு சென்று நபிகளாருடைய ரவுலா ஷரீஃபில், அதாவது நபிகளார் அடக்கப்பட்ட இடத்துக்கு அருகாமையில் நின்று இரண்டு ரக்காத்துகள் சுன்னத்துக்கள் தொழுதுவிட்டு தான் மறுபடியும் அவசர அவசரமாக எகிப்துக்கு வந்து தான் ஜனாதிபதி என்று உத்தியபூர்வமாக கையொப்பமிட்டு பாரமெடுத்தார். அவ்வாறு தான் பதவியேற்ற போது அவருக்கு அருகில் நின்று செலுட் அடித்தவர் தான் இப்போது அவரை சிறையில் தள்ளி ஜனாதிபதியான அப்துல் ஃபத்தா சிசி. இந்த இராணுவ தளபதி நம்பிக்கைக்குரியவர் என்று நம்பி இருந்தார் இந்த முர்சி அவர்கள். முர்சி அவர்கள் பதவி பாரமெடுத்து செய்த முதல் வேலை என்ன தெரியுமா? இனி எகிப்து வேறு காசா வேறு அல்ல. எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையில் எந்த மதிலோ வேலிகளோ இருக்காது. ஒவ்வொரு காசா மக்களும் எகிப்துக்குள் வருவார்கள். எகிப்தியர் காசாவுக்கு சென்று வருவார்கள். காசாவோடு நாங்கள் நிற்பதில்லை, பாலஸ்தீனம் சுதந்திரம் பெறும், முஸ்லிம்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுகை நடத்துவார்கள் என்று அவசர அவசரமாக ஒரே வாரத்தில் வேலையை ஆரம்பித்தார். இதை அவதானித்த இந்த ஜியோனிசுகளும் அமெரிக்கர்களும் இராணுவ தளபதி அப்துல் ஃபத்தா சிசி மூலம் கதையை முடித்தார்கள். இதுதான் இந்த முர்சியினதும் தற்போதே எகிப்திய ஜனாதிபதியான அப்துல் ஃபத்தா சிசியினதும் சுருக்கமான கதை. இன்று காசா மக்கள் அனுபவிக்கும் கொடுமைகள் அப்துல் ஃபத்தா சிசியின் அரசாங்கம் நினைத்தால் ஐந்து வினாடி கூட செல்லாது. அனைத்து காசா முஸ்லிம்களும் குழந்தைகளும் பெண்களும் காப்பாற்றப்படுவார்கள். ஆனால் இந்த அப்துல் ஃபத்தா சிசியோ காசாவுக்கும் எகிப்துக்கும் இடையிலான வேலியை இஸ்ரேலுக்காக பாதுகாத்து வருகிறான். அங்கிருக்கும் எந்த முஸ்லிம்களும் இந்த எகிப்து பக்கம் வந்துவிடவே கூடாது, இஸ்ரேலிடம் அடிபட்டு செத்துப்போங்கள் என்று குறிப்பிடுவது போல இந்த அப்துல் ஃபத்தா சிசி இருக்கின்றார். ஆனால் அவ்வப்போது காசாவில் சமாதானம் வரவேண்டும் என்பதற்காக கத்தார் அரசாங்கத்தோடு சேர்ந்து பேச்சுவார்த்தைகளை செய்து வருவதும் நான் சமாதானத்துக்கான தூதுவன் என குறிப்பிடுவதும் புரியாத புதிராகத்தான் உள்ளது. இதன் அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், அண்மையில் கத்தாரில் காணப்படும் பாலஸ்தீன அரசியல் அலுவலகத்தை இஸ்ரேல் அடித்த போது இஸ்ரேலுக்கு கடும் எச்சரிக்கையை அப்துல் ஃபத்தா சிசி அன்று தொடக்கம் இன்று வரை அறிவித்து வருவது அதிசயமாகத்தான் உள்ளது. இன்று இஸ்ரேலுடைய மூத்த பத்திரிகையான வைனெட் குறிப்பிடுகின்றது, அப்துல் ஃபத்தா சிசி மனமாறிவிட்டானோ தெரியவில்லை, எகிப்துடைய வார்த்தைகளும் நடத்தைகளும் சரியில்லை, எங்கள் மீது அதாவது இஸ்ரேல் மீது கடுமையான கண்டனங்களை அப்துல் ஃபத்தா சிசி வெளியிடுவது மாத்திரமல்லாமல் எகிப்தில் உள்ள பாலஸ்தீனிய ஜிஹாத் அமைப்பு தலைவர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கியுள்ளதாக, அதாவது என்றும் இல்லாத வகையில் கூடுதல் பாதுகாப்பு வழங்கியுள்ளதாக இந்த பத்திரிகை கூறுகிறது. அதாவது ஹமாஸ் பிரிவை சேர்ந்த சில தலைவர்கள் மத்திய கிழக்கு முழுதும் ஆங்காங்கே பிரிந்து தான் காணப்படுகிறார்கள். ஒரே நாட்டில் அவர்கள் இல்லை. அவர்களில் ஒருவர் எகிப்துடைய தலைநகரம் கெய்ரோவில் உள்ளார். அவருடைய பெயர் ஜியாத் அல் நஹ்லாவாகும். இவர் ஹமாஸ் பிரிவுடைய ஒரு பொது செயலாளர் என்று செய்திகள் குறிப்பிடுகின்றது. மேலும் நடந்து கொண்டிருக்கும் யுத்தத்தில் பணைய கைதிகள் பரிமாற்றப்பட்ட போது அவற்றில் சிலர் தற்போது கெய்ரோவில் அதாவது எகிப்தில் தங்கியுள்ளார்கள். இவர்களெல்லாம் பாலஸ்தீன அமைப்புகளோடு தொடர்புடையவர்கள். எனவே இவர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பை இந்த எகிப்திய அரசாங்கம் தற்போது வழங்கியுள்ளதாக வைனெட் பத்திரிகை குறிப்பிடுகின்றது. மேலும் இந்த வேலையை மாத்திரம் எகிப்து செய்யாது, தற்போது இஸ்ரேலுக்கு கீழ் வருமாறு எச்சரிக்கை செய்துள்ளது. எகிப்து நிலப்பரப்பில் பாலஸ்தீன தலைவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தாக்குதலுக்கு உள்ளானால் கெய்ரோ சதிக்காரர்களை பார்த்து கொண்டிருக்காது என்று பேசியுள்ளதாக இந்த வைனட் பத்திரிகை மேலும் விளக்குகின்றது. இது இஸ்ரேலுக்கு ஒரு ஆரோக்கியமான செய்தி கிடையாது என்று இந்த பத்திரிகை குறிப்பிட்டு பாலஸ்தீன விடுதலை பிரிவுக்கு மாத்திரம் இவர்கள் அடைக்கலம் கொடுக்காமல் மேலும் இவர்கள் உலகில் காணப்படும் பிரபல விடுதலை முன்னணி பி எஃப் எல் பி, அதாவது Popular Front Liberation of Palestine என்ற மார்க்சிச கொள்கை கொண்ட விடுதலை பிரிவுக்கும் இந்த கெய்ரோ அடைக்கலம் கொடுத்து பாதுகாப்பை உச்ச அளவு வைத்திருக்கின்றது. அதாவது எகிப்துடைய இன்டெலிஜென்ட் பிரிவு இதற்கு சம்பந்தப்படுகின்றது என்று வைனட் குற்றம் சாட்டுவது போல ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளது. இவை எல்லாம் வைத்து நோக்கும் போது இந்த அப்துல் ஃபதா சிசி நல்லவனா கெட்டவனா என்பது ஒன்றும் புரியவில்லை. சகோதரர்களே, இந்த காசாவுக்குள் அமைக்கப்பட்ட சுரங்கப்பாதைகள் பெரும் பகுதி எகிப்தில் தான் வெளியாகின்றது. இது பலருக்கு தெரியும், எகிப்து அரசாங்கத்துக்கும் தெரிந்து தான் இருக்கும். ஆனால் எந்த இடத்தில் இவை வெளியாகின்றது என்பது யாருக்கும் சரியாக தெரியாது. இந்த பாலஸ்தீனிய போராளிகள் சுமார் பத்து இருபது வருடங்களுக்கு மேல் இந்த சுரங்கப்பாதைகளை அமைக்கும் பணியை செய்து வந்துள்ளார்கள். இந்த வகையில் எகிப்தை சேர்ந்த ஒருவர் பாலஸ்தீனிய போராளிகள் பத்து வருடங்களுக்கு முன் இந்த சுரங்கப்பாதை தோண்டும் பணிகளை செய்து கொண்டிருப்பதை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதை பார்க்கும் போது புரிந்தது, இது ஒரு பாரிய வேலை திட்டம். அது சுமார் ஒரு காணொலி தான் அவற்றில் இருந்தது. அவற்றை இங்கு காண்பிக்க முடியாது. காண்பித்தால் யூடியூப் ஏதாவது சிக்கல் ஏற்படுத்துவார்கள். அதை எனது டெலிகிராம் சேனலில் நான் பதிவிட்டுள்ளேன். டெலிகிராமுக்கான லிங்க் எமது கொமெண்ட் செய்யும் பகுதியில் முதலாவது இடத்தில் பின் செய்யப்பட்டுள்ளது. விரும்பியவர்கள் டெலிகிராம் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த வேலை திட்டத்தை பார்க்கும் போது நிச்சயமாக புரிந்தது, இது காசாவுடைய இந்த வேலை திட்டம் நிச்சயமாக இதை காசாவை தாண்டி இன்னொரு நாட்டுக்குள் செல்லும், சென்றிருக்கும் என்று அந்த காணொலியை பார்க்கும் போது புரிந்தது. இன்று வரை ஹமாஸ் போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் எகிப்து பக்கம் நிச்சயமாக ஏதோ ஒரு வழிப்பாதைகள் இல்லாமல் இருக்காது. ஆகவே மறைமுகமாக எகிப்து அரசாங்கம் உதவி செய்யாவிட்டாலும் எகிப்து மக்களும் எகிப்தில் காணப்படும் நீதியான உள்ளம் கொண்ட காவல்துறையும் ஏதோ வகையில் உதவி செய்யலாம் என்றே எமக்கு ஓரளவு புரிய கிடைத்து ஆறுதல் தருகிறது. இந்த வகையில் காசாவுடைய விடயத்தில் எகிப்து மறைமுகமாக, அதாவது இந்த பலமான நாடுகளுடைய எதிர்ப்புகளை பெற்றுக்கொள்ளாம ராஜதந்திர ரீதியில அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்து கொண்டு மறைமுகமாக பாலஸ்தீனிய விடுதலை போராட்டத்துக்கு இந்த அப்துல் ஃபதா சிசியுடைய அரசாங்கம் உதவி செய்கின்றதா என்பது சம்பந்தமாக எந்த வெளிப்படையான தகவல்களும் இல்லை. ஆங்காங்கே நடந்து வரும் சம்பவங்களை வைத்துக் கொண்டு தான் நாம் யூகிக்கக்கூடியதாக உள்ளது. இஸ்ரேல் அரசாங்கம் காசாவிலிருந்து வரும் சுரங்கப்பாதைகளுக்கான வழிகள் எகிப்துக்குள் காணப்படுகிறது என்று குறிப்பிட்டு எகிப்து அரசாங்கத்தோடு சேர்ந்து இஸ்ரேல் எகிப்துக்குள் சுரங்கப்பாதை தேடும் விடயத்தை செய்தார்கள். அவ்வாறு தேடப்பட்ட போது ஒரு சில சுரங்கப்பாதைகள் காணப்பட்டுள்ளது. அவற்றை எகிப்து அரசாங்கத்தோடு சேர்ந்து சேதப்படுத்தி அவற்றை மூட செய்துள்ளனர். இது சம்பந்தமாக எகிப்து சொல்லும் போது இதனை நாங்கள் மூடுவதற்கு பல மில்லியன் டாலர்களை நாங்கள் செலவிட்டோம் என்று சிசி சென்ற வருடம் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் அமர்ந்திருந்த ஒரு கூட்டத்தில் பேசியதை பார்வையிட்டு எமது global டாக் நிகழ்ச்சி ஒன்றிலும் நான் இவற்றை பற்றி எமது நேயர்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன். இருந்தாலும் இன்னும் எவ்வளவோ வழிகள் உண்டு என்று எகிப்துடைய சமூக வலைத்தளங்கள் பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதுவரையும் சுமார் இரண்டரை வருடத்துக்கு மேல் காசாவுடைய விடுதலை போராளிகளான ஹமாஸ் போராடுகின்றார்கள் என்றால் அவர்களுக்கு எங்கிருந்து இவ்வளவு ஆயுதம்? இவை மாத்திரமல்லாமல் நீண்ட காலமாக காசா மூடப்பட்டுத்தான் உள்ளது. காசாவில் உள்ளவர்கள் அனுமதி பெற்றுத்தான் இஸ்ரேலுக்குள் ஏதோ ஒரு தேவைக்கு செல்லலாம். அப்படி ஒரு சட்டத்திட்டத்தை இஸ்ரேல் பேணி வந்தது. ஆனால் இந்த காசாவுடைய பதுங்கு குழிகளை அமைக்க வடகொரியாவிலிருந்து என்ஜினியர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். எதனால் வந்தார்கள் யாருக்கும் தெரியாது. மேலும் இந்த அரபு நாடுகளுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக எகிப்து முக்கியமான ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது ஈரான் குறிப்பிடுவது போலவே ஒரு பிரேரணை ஒன்றை கொண்டு வரப்போவதாக எகிப்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதாவது நேட்டோ படைகள் போல இஸ்லாமிய நாடுகளும் ஒரு படையை உருவாக்க வேண்டும். அதாவது நேட்டோ என்பது உங்களுக்கு தெரியும், நேட்டோ வந்து அமெரிக்காவோடு சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு. இதற்கு முன்னால் உள்ள காணொலிகளில் நேட்டோவை பற்றி விரிவாக பேசியுள்ளேன். இந்த வகையில் நேட்டோ நாடுகளுக்கு இடையில் ஏதாவது ஒரு பாதிப்பு வெளிநாடுகளால் ஏற்பட்டால் அந்த நாடுகளை எதிர்த்து, அதாவது நேட்டோ நாடை பாதிப்புக்குள்ளாக்கிய நாடுகளுக்கு எதிராக இந்த நேட்டோ நாடுகள் போர் செய்யும் என்பதுதான் இவருடைய பிரதான கொள்கையாக காணப்படுகிறது. இதே போல ஒரு அமைப்பை இந்த அரபு நாடுகளுக்குள் ஏற்படுத்தியாக வேண்டும் என்று அப்துல் ஃபத்தா சிசியுடைய அரசாங்கம் இன்று அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு இடம்பெறுகின்றது. அந்த கூட்டத்தில் தான் ஒரு பிரேரணையை முன்வைக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு பிரேரணை இஸ்லாமிய நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இது ஒரு மிகப்பெரிய பயனுள்ள திட்டமாக இருக்கும். ஆனால் எல்லா நாடுகளும் உடன்படுவார்களா? எல்லோரும் அமெரிக்காவுக்கு பயம். அமெரிக்கா சொல்லும் இப்படி கூட்டமைப்புகள் எல்லாம் உருவாக்கக்கூடாது அப்படின்னு சவுதிக்கே முதலாவது அமெரிக்கா சொல்லும். அதோடு அந்த சீட்டில் சல்மானை காண முடியாது. ஆகவே இப்படியான ஒரு பிரேரணை இன்று ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா என்று இன்று நடக்கப் போகும் கூட்டத்தில் அவதானிக்கலாம். இவ்வாறான சிறந்த திட்டங்களை இந்த எகிப்து செயற்படுத்தி வருவது சர்வதேசத்துக்கு, அதாவது அமெரிக்கா இஸ்ரேல் ஆதரவு நாடுகளுக்கு எகிப்துடைய மேல் நிச்சயம் ஒரு குரோத கண் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அடுத்த சகோதரர்களை, இன்று இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி கிடைத்துள்ளது. காசாவில் நடந்த சம்பவம். இந்த சம்பவத்துக்கும் சுரங்க வழி பாதைகளுக்கும் ஏதோ சம்பந்தம் உள்ளதா என்று சிந்திக்க தோன்றுகிறது. உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் எனது நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன், மிராஜ் என்கிற ஒரு ஏவுகணை மூலம் இஸ்ரேலிய விமானம் யெமனினால் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்று. அதே போல நேற்று ரஃபாவில் இஸ்ரேலுடைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் ஹமாஸினால் சுட்டு வீழ்த்தப்பட்ட காட்சி வெளியாகியுள்ளது. இந்த விமானத்தில் ஸ்பீஸ் என்று சொல்லக்கூடிய வானிலிருந்து நிலத்தை தாக்கக்கூடிய ஏவுகணைகள் பொருத்தப்பட்டிருந்தது என்றும், இது காசாவுடைய விடுதலை போராளிகளால் சுடப்பட்ட போது அந்த விமானம் எரிந்து கொண்டு காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள பகுதிகள் மீது விழுவதை காணக்கூடியதாக உள்ளது. இந்த காட்சியை நீங்கள் எமது டெலிகிராம் சேனலில் பாருங்கள். இந்த வகையில் இங்கு ஒரு சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளது. ஹூதிகள் பயன்படுத்தும் ஆயுதங்களை சுரங்க வழி மூலம் ஹமாஸுக்கு அனுப்பிவிட்டார்களோ என்ற ஒரு சந்தேகம் தற்போது எழுப்பப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த ஜபூரா என்கிற முகாமுடைய நஜிலி என்ற பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் ஒரு கட்டிடத்துக்குள் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்களாம். ஜாலியாக அந்த இடத்தில் இருந்துள்ளார்கள். இந்த நேரம் அல் கசாம் படை பிரிவு நன்கு திட்டமிட்டு நரக தாக்குதல் ஒன்றை செய்துள்ளார்கள். இந்த தாக்குதலால் பலர் உயிரிழந்ததுடன் மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். இன்னும் சிலர் கட்டிடத்திலிருந்து பாய்ந்து கொண்டு காப்பாத்துங்கடா என்று சொல்லி ஓடியிருப்பதாக இந்த செய்தி குறிப்பிடுகிறது. இது பற்றி இஸ்ரேலியுடைய பக்கத்திலிருந்து வந்த விமர்சனம் என்னென்று சொன்னா, காசாவுக்குள்ள இஸ்ரேல் எதனை பாதுகாப்பு என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றதோ அதெல்லாம் பாதுகாப்பு கிடையாது. அந்த இடங்களுக்கு உள்ளால காசாவுடைய விடுதலை போராளிகள் நுணுக்கமாக நுழைந்து தாக்குதல் நடத்துகின்றார்கள். இனி எமது ராணுவம் பாதுகாப்பானது என்று நினைப்பதெல்லாம் அது பாதுகாப்பானது என்று உறுதி செய்யவே முடியாது என்று இந்த இஸ்ரேல் சார்பான ஊடகங்கள் குறிப்பிடுகிறது. இந்த செய்தித்தளத்தில் இந்த தாக்குதலை பற்றி விரிவா பேச இல்லை. ஆனால் இவர்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் போது அந்த இடத்துக்குள்ளே இருந்து வெளியே வந்த பாலஸ்தீன போராளிகள் என்று தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது சுரங்கப்பாதைகளுக்கிலிருந்து திடீரென வெளியே வந்து தான் இந்த தாக்குதலை நடத்திருக்கலாம் என்று இந்த செய்திகளை பார்க்கும் போது புரிய கிடைக்கின்றது. இவை அல்லாமல் இஸ்ரேலுடைய ராணுவ பாதுகாப்பு தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டுள்ள செய்தி என்னென்று சொன்னால், தற்போது காசாவில் மாதத்துக்கு சுமார் ஆயிரம் பேருக்கு மேலே இஸ்ரேலிய ராணுவம் படுகாயம் அடைவதாக குறிப்பிட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலிய ராணுவம் எதனையுமே இலகுவாக ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் இவர்கள் ஆயிரம் பேர் என்று குறிப்பிட்டால் நாங்கள் கணக்கில் எடுக்க வேண்டும். நிச்சயமாக மாதத்துக்கு மூவாயிரம் தொடக்கம் ஐயாயிரம் பேராவது அங்கு படுகாயமடைந்து அங்கவீனமாக இருக்க வேண்டும். இந்த வகையில் இஸ்ரேலுடைய ராணுவம் அல்லாத இஸ்ரேல் மறுவாழ்வு அமைச்சு மினிஸ்ட்ரி, அதாவது இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் மினிஸ்ட்ரி வெளியிட்ட தகவல் படி சுமார் இதுவரையும் நடந்த போரில் எண்பத்தி ஓராயிரம் பேர் ராணுவத்தில் படுகாயமடைந்து ஊனமுற்றவர்களாக மாறிவிட்டார்கள் என்று தகவல் வெளியிட்டிருந்தது. எனவே இந்த தகவல் படி நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், இந்த காசாவுடைய நிலப்பரப்புக்குள் ஹமாஸ் விடுதலை போராளிகள் எந்த அளவு அதிரடியான தாக்குதல்களை செய்கின்றார்கள் என்பது உங்களுக்கு புரியும். யூதர்களுடைய சமூக வலைதளங்களிலிருந்து நேற்று மரணித்தவர்களுடைய படங்கள் காணப்பட்டது. அவற்றை எனது டெலிகிராம் சேனலில் பதிவிடுகிறேன். இந்த வகையில் ஒரு புகைப்படத்தில் நான்கு ராணுவ இஸ்ரேல் தலைமை போர் வீரர்கள் நிற்கின்றார்கள். அவர்களுக்கு கீழே எழுதப்பட்டிருந்தது, அண்மையில் ஏற்பட்ட சந்திர கிரகணத்தை காசாவில் இருந்த நான்கு ராணுவ அதிகாரிகள் ஆவணப்படுத்தும் முயற்சியில் இருந்தபோது, அதாவது போட்டோ எடுத்துக் கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஆர்பிஜி வெடிகுண்டால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களது நினைவு ஆசீர்வதிக்கப்படட்டும் என்று ஒரு யூதருடைய பேஸ்புக்கில் எழுதப்பட்டிருந்தது. இன்னொரு புகைப்படம், அவற்றில் ஒரு இஸ்ரேலிய ராணுவ பெண் காசாவில் காணப்பட்ட ஒரு உடைந்த கட்டிடங்களுக்குள் மிதிவண்டி ஒன்றை, அதாவது காசா மக்களுடைய மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு நையாண்டி செய்வது போல் புகைப்படம் எடுக்கின்றாள். இவை சமூக வலைத்தளங்களில் பரவி இருந்தது. இந்த ராணுவ பெண்ணை இரண்டு நாட்களுக்கு பின் கான் யூனுஸில் காசா போராளிகளால் தலையில் குண்டு பாய்க்கப்பட்டது என்று ஒரு யூதர் பக்க சார்பில்லாமல் தனது சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதே போல இன்னொரு புகைப்படம் உள்ளது. வடக்கு காசாவில் இன்று காலை காலை உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்த எடி மற்றும் சாலித் ராணுவ வீரர்களை இந்த காசா போராளிகள் திடீரென்று அங்கு தோன்றி கைகுண்டை வீசிவிட்டு ஓடியுள்ளனர். இதனால் எடி மற்றும் சாலித் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டார்கள். இவர்கள் இருவரும் சகோதரர்கள் என்று இந்த யூத சமூக வலைத்தளம் புகைப்படத்தை பதிவேற்றியுள்ளது. இன்னொரு புகைப்படம் உள்ளது. அவற்றில் இஸ்ரேலிய ராணுவ தலைமை வீரர்கள் இருக்கின்றார்கள். அங்கு கீழ்வருமாறு பதிவிடப்பட்டுள்ளது. அதாவது நேற்று கான் யூனுஸில் ஒரு கூடாரத்துக்குள் இவர்கள் நால்வரும் அமர்ந்திருந்த போது திடீரென வந்த பாலஸ்தீன போராளி கூடாரத்துக்குள் வீசிய வெடிகுண்டால் இவர்கள் நால்வரும் படுகாயமடைந்து பின்னர் மரணித்து போனார்கள் என்று பதிவிடப்பட்டு மேலும் எழுதப்பட்டுள்ளது. netanyahu வும் அவரது அரசாங்கமும் எங்கள் இளைஞர்களை எங்கு அழைத்து செல்ல விரும்புகிறார்கள் என்று கேள்வி எழுப்பப்பட்டதாக அந்த சமூக வலைத்தள பதிவு காணப்படுகிறது. சரி சகோதரர்களே, மீண்டும் முக்கியமான செய்திகளோடு மறுபடியும் உங்களை சந்திக்கின்றேன். இது global library யுடைய global டாக் நிகழ்ச்சி.